வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களின் நாள் ஒரு நற்சிந்தனை. செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதி. தலைப்பு: விழிப்பு நிலை. இயற்கை நியதியை ஒரு செயலின் விளைவிலிருந்து ஒருபோதும் தப்ப முடியாது என்ற நியதியை உணர்ந்து எப்பொழுதும் விழிப்போடு செயலாற்ற பழகிக்கொள்ள வேண்டும். எண்ணம், சொல், செயல் மூன்றிலும் விழிப்போடு இருக்க வேண்டும். இதற்கு தவமும் தற்சோதனையும் மிகவும் உதவிகளாகும். இவற்றால் அறிவு கூர்மையடைந்து கிரகிக்கும் சக்தி அதிகப்படும். பிறரோடு ஒத்து வாழும் நிலையும் சந்தர்ப்ப சூழ்நிலைக்கேற்ப சகித்து போகும் நிலையும் உண்டாகும். இதனால் தன்னலங் கருதாத தகைமை உணர்வு மேலோங்கும். இவற்றால் தீமை விளைவிக்கும் செயலில் ஈடுபட முடியாத நிலை, ஆக்க செயலில் மட்டுமே ஈடுபடக்கூடிய தெளிவு தானே உண்டாகிவிடும். இவையே மன அமைதிக்கு அடிப்படைகளாகும். விரிவு, விளக்கம், விழிப்பு என்ற நிலைகளும் கூர்ந்துணர்தல், கிரகித்தல், ஒத்துப்போதல், பெருந்தன்மை, ஆக்க செயல் ஈடுபாடு ஆகியனவும் வளர்க்கப்படும் அளவுக்கு மன அமைதியும் கைகூடும். இவற்றை அறிவால் அறிந்து கொண்டால் மட்டும் போதாது, அனுபவபூர்வமாக வாழ்க்கையில் கடைபிடித்து பயன் காண வேண்டும். உலகெங்கும் சமாதானத்தையொட்டி விழிப்புணர்ச்சி ஏற்பட்டு உள்ளதை இன்று காண முடிகிறது. உலகிலுள்ள அரசியல்வாதிகளும் அறிஞர்களும் யுத்தம் செய்துதான் வாழ வேண்டுமா என்ற கேள்வியை எழுப்பி உள்ளார்கள். இவர்கள் ஒன்று கூடி பேசுவார்களேயானால் யுத்தமின்றி வாழ முடியும் என்ற தீர்மானத்திற்கு வந்து அதற்கான திட்டங்களையும் வகுப்பார்கள். ஆகவே சோர்வின்றி நம்பிக்கையோடு நம் கடமையை செவ்வனே செய்து வருவோமாக. அருள் தந்தை அவர்கள். வாழ்க வளமுடன்.